தேவனுடைய ஜீவனை அடைந்தவன் அதிலே திருப்தி அடைந்து நிலைத்திருப்பான் என்று வேதம் சொல்லுகிறது. கிறிஸ்துவனுடைய ஜீவனுக்குள்ளே நிலைத்திருப்பான் என்று சொல்லப்படுகிறது. இன்றைக்கு நம்முடைய உலகத்தை பார்க்கும் பொழுது, மனுஷர்களுடைய மனுஷர்களுடைய வாழ்க்கையை நாம் கவனிக்கும் பொழுது, அவர்களுடைய வாழ்க்கையில என்னதான் சம்பாதித்தாலும் என்னதான் செல்வ சீர் இருந்தாலும் யாருக்கும் ஒரு திருப்தி இல்லாத ஒரு வாழ்க்கை காணப்படுகிறது. அல்லேலூயா. யாரை பார்த்தாலும் திருப்தி கிடையாது. கோடி கோடியாக சம்பாதிக்கிறவர்களை பார்த்து நீங்கள் திருப்தி அடைந்தீர்களா என்றால் அவர்கள் திருப்தி அடையவில்லை என்று சொல்வார்கள். தேசத்தை ஆளுகை செய்கிறவர்களை பார்த்து நீங்கள் ஆளுகை செய்கிறதுனால திருப்தி அடைந்திருக்கிறீர்களா என்று கேட்டால் இல்லை இல்லை நான் திருப்தி அடையவில்லை என்று சொல்லுவார்கள். ஆண்டவராகிய கர்த்தர் சொன்னார், என் ஜனங்கள் நான் அளிக்கும் நன்மையினாலே திருப்தி ஆவார்கள். அல்லேலூயா. இந்த உலகத்திலே வாழும் பொழுது யார் திருப்தியாய் வாழ்வார்கள் என்று பார்ப்போமானால், கர்த்தருடைய ஜனமாய் இருக்கிறவர்கள், கர்த்தருக்கு பயந்து அவருடைய வழியில நடக்கிறவர்கள் கர்த்தர் தருகிற நன்மையை பெறுவார்கள். அந்த நன்மையினாலே திருப்தியாய் வாழ்வார்கள்.